அருட்பெரும் ஜோதி. குபேர சங்கடகர சதுர்த்தி, அதுவும் வட்டி பிரச்சனையை தீர்க்கக்கூடிய கரிநாளில் வருகிறது. இன்றைய நாளில் உங்கள் இல்லத்துல கணபதியை மட்டும் வசியம் செய்யக்கூடிய மந்திரத்தையும் எந்திரத்தையும் பூஜையையும் செய்துவிட்டால் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய செல்வ காரிய தடைகள் அத்தனையும் சரியாகும். பிப்ரவரி 28ஆம் தேதி வரக்கூடிய இந்த அற்புதமான விரதத்தை எவ்வாறு கடைபிடிக்க வேண்டும், எவ்வாறு செய்ய வேண்டும் என்பதை சொல்கின்றேன். முழு மனதுடன் செய்யுங்கள், அற்புதங்கள் ஏற்படும். ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. முதல் வணக்கம் முதல்வனுக்கே, கணங்களின் அதிபதியான கணபதிக்கு. மாசி மகாசிவராத்திரி மார்ச் 8ஆம் தேதி வருது. அதற்கு உடல் ரீதியா, மன ரீதியா, தெய்வீக ரீதியாக விரதம் இருக்கக்கூடிய தொடங்க வேண்டிய நாள் எதுனா மாசி சங்கடகர சதுர்த்தி. எல்லா விரதமும் தொடங்க வேண்டியது சங்கடஹர சதுர்த்தி என்று தான். அதுவும் இந்த டைம் மாசி சங்கடஹர சதுர்த்தி அப்படிங்கிறது இது குபேர சங்கடஹர சதுர்த்தி, சிவ சங்கடஹர சதுர்த்தி என்று சொல்வார்கள். இந்த சங்கடஹர சதுர்த்தியை மட்டும் நீங்க சரியா பயன்படுத்தி அதிலிருந்து வரக்கூடிய சிவராத்திரி வரைக்கும் நீங்கள் எண்ணத்தால் செயலால் விரதம் இருந்தால் அற்புதங்கள் ஏற்படும். இந்த பதிவுல நான் மாசி சங்கடஹர சதுர்த்திக்கு மட்டும் எவ்வாறு விரதம் இருக்கிறதுன்னு சொல்றேன். அடுத்த பதிவுல சிவராத்திரிக்கு எப்படி உடலால், மனதால், செயலால், எண்ணத்தால் நம்மை தயார் செய்ய வேண்டும் என்பதையும் உங்களுக்கு பதிவு செய்கிறேன். வருவரும் பிப்ரவரி 28 புதன்கிழமை காலையில் எந்திரிச்சு ஆண்கள் எண்ணெய் தேய்த்து குளியுங்கள். உச்சி தொப்புள் கொடியில் எண்ணெய் தேய்த்து அமைதியாக ஒரு 10 நிமிஷம் இருந்துட்டு அதுக்கப்புறம் சுடுதண்ணியில் குளிக்கணும். பெண்கள் மஞ்சள் தேய்ச்சி குளியுங்கள். அதற்கப்புறம் உங்கள் வீட்டில் ஒரு தட்டில் பச்சை பயிரை பரப்பி சென்டரில் ஒரு அகல் விளக்கு, அந்த அகல் விளக்குக்கு முன்னாடி ஒரு வெத்தலை, வெத்தலைக்கு மேலே ஒரு 5 ரூபா காசு வச்சு அதற்கு மேலே மஞ்சளில் பிள்ளையாரை பிடிச்சு வச்சு அவருக்கு மேலே குங்குமம், திருநீரும் குங்குமம் வச்சுட்டு அதற்கு முன்னாடி பச்சைப்பயிரை சுண்டல் பிரசாதமாகவும் மஞ்சள் பூந்தி லட்டை பிரசாதமாகவும் தயார் பண்ணி வச்சுக்கோங்க. அதற்கப்புறம் உங்களுக்கு இருக்கக்கூடிய கடனில் வட்டி கட்டிட்டு இருப்பீங்களே, அந்த வட்டி தொகை நிறைய பேர் சேர்ந்து இருக்கும். அந்த வட்டி தொகையை அமௌண்ட்டை மட்டும் ஒரு பிரியாணியில் எழுதுங்க. நான் 10,000 ரூபா வட்டி கட்டிட்டு இருக்கிறேன், 50,000 ரூபா வட்டி கட்டிட்டு இருக்கிறேன், 1,00,000 ரூபா வட்டி கட்டிட்டு இருக்கேன் அப்படின்னு வட்டி பிரச்சனையை மட்டும் ஒரு பிரியாணி இலையில் எழுதி ஒரு பணத்தால், அந்த வட்டிக்கு கொடுக்கறதுக்கு ஒரு பணத்தால் எடுத்து 4 புறமும் புனுகு தடவி அதையே ஒரு வெத்தலையில் வச்சு அதுக்கு மேலே கொஞ்சம் பச்சை கற்பூரம் வச்சுக்கோங்க. அதற்கு முன்னாடி நீங்கள் அமர்ந்து அந்த விளக்கை நோக்கி, அந்த பிள்ளையாரை நோக்கி, பிள்ளையார் அங்கே வசியமாயிட்டாரு அப்படின்னு மனதார நினைச்சு நான் இப்போ சொல்லக்கூடிய மந்திரம், கணபதியில அஷ்ட கணபதி இருக்காங்க, அந்த அஷ்ட கணபதியும் அங்கு எழுந்தருவார்கள் என்று நமது அகத்திய பெருமான் சொல்லியிருக்கிறார். ஸோ இந்த மந்திரத்தை நீங்க 108 முறை, விநாயகரே நம்ம முன்னாடி இருக்கிறாரு, உட்கார்ந்து இருக்கிறாரு, ஆசியை வழங்குறாரு, அற்புதங்களை நடத்துறாரு அப்படின்னு மனதார உணர்ந்து சொல்லுங்க. அந்த மந்திரம் ஓம் கிளீ அங் உங் நம. இதுதான் மந்திரம். என்னங்க ஏதோ கத்துற மாதிரி இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இது எல்லாம் சப்தங்கள். சப்தங்கள் சூட்சமமான முறையில் பிரபஞ்ச பேராற்றலோடு தொடர்பு கொண்டு நம் தேவைகளையும் ஆசைகளையும் இந்த பிரபஞ்சத்திலிருந்து நம்ம கிட்ட கொண்டு வந்து சேர்த்தி தரும் அப்படிங்கிறதா இந்த மந்திரம். இதை நான் சொல்லல, அகத்திய பெருமான் சொன்னது. நான் ஒவ்வொரு சங்கடஹர சதுர்த்திக்கும் இந்த மந்திரத்தை 108 முறை ஜபம் செஞ்சுக்கிட்டு வரேன். அற்புதம் ஏற்படுது, அற்புதம் ஏற்படுது, உங்களுக்கும் ஏற்படும். இந்த மந்திரத்தை சொல்லிட்டு ஓம் கம் கணபதே நம 108 முறை. அதற்கப்புறம் லோக வசியம். அதாவது லோக வசியம்னா என்ன? நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா நேர்மறை ஆற்றல்களையும் வசியம் செய்யக்கூடிய மந்திரம். ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளாம் கம் கணபதே வரவரத சர்வஜனமே வசமானாய நமக. இந்த மந்திரத்தை நீங்க ஒரு 27 முறை சொல்லுங்க. சொல்லிய பிறகு அன்றைய தினம் குபேர நாள். அதனால குபேரர் மந்திரமான ஓம் எச்சராஜாய நமோ நம, ஓம் எச்சராஜாய நமோ நம என்கின்ற மந்திரத்தை 108 முறை சொல்லி விநாயகர் அகவலை சதுர்த்தி அன்னைக்கு படிக்கணுங்க தமிழர்களை பொறுத்தளவுக்கு. ஏன்னா விநாயகர் அகவல் அப்படிங்கிறது அது மந்திரம் மட்டுமல்ல, அதுல தன்னம்பிக்கை இருக்கு. தன்னம்பிக்கை மட்டுமல்ல, அறிவியல் இருக்கு. அறிவியல் மட்டுமல்ல, இந்த உயிரின் சூட்சமமும் இறை ஆற்றலின் பிரபஞ்ச ஆற்றலில் இருக்கக்கூடிய சக்தியும் அந்த விநாயகர் அகவல்ல இருக்கு. அந்த விநாயகர் அகவலை முழுமையாக படிச்சுட்டு அதற்கப்புறம் பிரசாதத்தை எல்லாம் கொஞ்சம் கொண்டு போய் வடக்கு திசையில தூவி விட்டுட்டு அந்த மஞ்சளை கரைச்சு வீடு முழுவதும் தெளிச்சு விட்டுட்டு நீங்கள் நெற்றியில் வச்சுக்கோங்க. அந்த மஞ்சளுக்கு கீழே வச்சிருக்கக்கூடிய 5 ரூபா காசை கொண்டு போய் உங்கள் கல்லாப்பெட்டியில் வைங்க. அடுத்த சங்கடஹர சதுர்த்திக்குள்ள உங்கள் காசு பெருகும்னு நம்புங்க, நடக்கும். அதற்கப்புறம் என்ன பண்ணுங்க அப்படின்னா, நீங்கள் வச்சிருக்கக்கூடிய பிரியாணி இலையை எடுத்து உள்ளங்கையில் வச்சு மனமாற உங்களோட கடன் தீரணும்னு குருவை, குலதெய்வத்தை, கணபதியை வேண்டி நீங்கள் ஏற்றிக்கக்கூடிய தீபத்திலேயே எரிச்சிருங்க. எரிச்சிட்டு அந்த தீபத்துக்கு கீழே பச்சை பயிர் வச்சுருப்பீங்களே, அதை இரவு படுக்க போகும்போது ஒரு துணியில கட்டி தலகாணி கடியில் வச்சு படுத்துருங்க. அடுத்த நாள் காலையில் எந்திரிச்சு கணபதியை மனதார நினச்சிக்கிட்டு அதை வடக்கு திசையில் தூவி விடுங்க. இதன் மூலமாக நீண்ட காலமாக இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையோ வட்டி பிரச்சனையோ தீரும். ஏதோ ஒரு விதத்தில் எதிர்பாராத பணவரவும் அபரீதமான செல்வ செழிப்பும் உங்களுக்கு உண்டாகும். என்ன செல்வ காரிய தடை இருக்கோ அது சரியாயிடும். செஞ்சுக்கோங்க, சரியாயிடும் 100%. பெரும் பூஜை பண்ணி செலவு பண்ணி பண்ணக்கூடிய தன்மை இதுக்கு இருக்கு, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதை பார்க்கக்கூடிய அனைவருமே காலையிலேயே செஞ்சிருங்க. அப்பதான் வந்து ப்ராப்பராக செய்ய முடியும். அதனால் காலையிலேயே செய்யுங்க. அப்போ செய்ய முடியாதவங்க மாலையிலையும் இந்த பூஜையை செய்யலாம். ஆனால் 7 மணிக்கு முன்னாடி செஞ்சிருங்க. 7 மணிக்குள்ளேயே சதுர்த்தி வந்துடும். அன்றைய தினத்தில் நான் கோவையில் ஸ்ரீ குபேர பீடத்தில் சக்தி மிக்க 44வது மாதமாக ருண ஹர லட்சுமி குபேர கணபதி யாகத்தை நடத்துகிறோம். ருண ஹர, ருணம்னா வலி, அதை அறுக்கும் இந்த யாகம் 44 மாதமாக செய்கிறோம். பல நபருக்கு கடன் தீர்ந்திருக்கு, பணத்தடை சரியா இருக்கு, சுபகாரியம் நடந்திருக்கு, குழந்தை பிறப்பு கிடைச்சிருக்கு, சொந்த வீடு நடந்திருக்குது, வியாபாரத்தில் அபரீதமான முன்னேற்றம் நடக்குது. உங்களுக்கும் நடக்க ருணகர லட்சுமி குபேர கணபதி யாகத்தில் கலந்து கொள்ளுங்கள். இந்த முறை தன ஆகர்ஷண தன வசியத்தை ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான ஒரு ஐஸ்வர்ய சங்க பிரசாதமாக தர இருக்கின்றோம். இந்த ஐஸ்வர்ய சங்கு கல்லாப்பெட்டியில் வைக்க வேண்டிய ஐஸ்வர்ய சங்கு. இது நான் பூஜையில் வச்சு உங்களுக்கு அனுப்புவேன். நீங்கள் மறுபடியும் வீட்டில் பூஜை ரூமில் வச்சு சாமி கும்பிட்டு இது கல்லாப்பெட்டியில் வச்சு தினம் தினமும் புணுவு மட்டும் இந்த ஐஸ்வர்ய சங்கில் தடவிட்டு இருந்தீங்கன்னா அந்த இடத்துல காசு தங்குவதும் விரய செலவு தடுப்பதும் செல்வம் பெறுவதையும் கண்கூடாக பார்ப்பீர்கள். பூஜையில் கலந்துக்கலாம். உங்கள் சார்பாக மந்திர ஜபங்கள், வேள்விகள், அன்னதானங்கள் நடைபெறும். உங்களுக்கு பிரசாதமும் உங்கள் இல்லத்திற்கு அனுப்பி வைக்கப்படும். இதை அனைவருமே பயன்படுத்தி வளம் பெற வேண்டும் என மனதார பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என வேண்டிக் கொள்கின்றேன். யார் இந்த வழிபாட்டை செய்ய போறீங்க? கணபதி அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க வரும் புதன்கிழமை நேரடியாக குபேரபீடத்திற்கு வாருங்கள். என்னுடன் சேர்ந்து மந்திர ஜபங்களை நீங்கள் கலந்து கொள்ளலாம். பிரசாதம் வீட்டுக்கு அனுப்புவோம். நேராக வரவங்களுக்கு கணபதியோட சூட்சம மந்திர தீட்சையும் தரப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். வாருங்கள், வளம் பெற்று நலம் பெற அனைவருக்கும் அனைத்து விதமான செல்வங்களும் பெருக வேண்டுமென ஸ்ரீ குபேரபீடத்து குபேரரை மனதார வேண்டிக் கொள்கின்றேன். வாழ்க வாழ்க, நல்லது நடக்கட்டும், வாழ்க.